வணக்கம். நாம் இப்போ ஆகுபெயர் படிக்க போகிறோம். ஆகுபெயர் அப்படின்னா என்ன அப்படின்னா, பெயர் ஆகி வருவது தான் ஆகுபெயர். ஆகுபெயர் எதற்கு பெயராகி வருகிறது அப்படின்னா, இப்போ நாம் இந்த இலக்கணம் பார்க்கும்போது அது எதற்கு பெயராகி வருகிறது அப்படிங்கிறது புரியும். ஒரு பெயர் தனக்குரிய பொருளை உணர்த்தாமல், ஒரு பெயர்னா அது தனக்குரிய பொருளை தானே உணர்த்தணும். ஆனால் ஆகு பெயரில் வரும்போது வரக்கூடிய பெயர்கள் தனக்குரிய பொருளை உணர்த்தாது. உணர்த்தாம அதனோடு தொடர்புடைய பிரிதொரு பொருளுக்கு ஆகி வருவது அப்படிங்கிறது தான் ஆகு பெயர். ஒரு பெயர் தனக்குரிய பொருளை உணர்த்தாமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒரு பொருளுக்கு ஆகி வருவது ஆகு பெயர் அப்படின்னு பேர். முதல்ல நம்ம பார்ப்பது பொருளாகு பெயர் அப்படின்னா, முதல் பொருளின் பெயர் அதன் சினை பொருளுக்கு ஆகி வருவது, அதுக்கு தான் பொருளாகு பெயர் அப்படின்னு பேர். இப்போ உதாரணம் கொடுத்துருக்காங்க பாருங்க, தாமரை போன்ற முகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ தாமரை போன்ற முகம் அப்படின்னா என்ன பொருள்? அவளுடைய முகம் தாமரையை போல இருந்தது அப்படின்னு பொருள். ஆனால் இந்த இடத்துல தாமரை அப்படின்னு நம்ம பொதுவாக சொன்னோம் அப்படின்னா எதை குறிக்கும்னா, பூ, மொட்டு, தண்டு, இலை, செடி, கொடி எல்லாமே சேர்ந்தது தான் தாமரை அப்படின்னு சொல்கிறது. அப்போது தாமரை அப்படிங்கிறது அந்த முதற்பொருள் முழுவதையுமே குறிக்கக்கூடியது தான் தாமரை. ஆனால் அந்த முதற் பொருள் இருக்கு பாருங்க, இந்த தாமரைங்கிற அந்த முதற் பொருளின் பெயர் இருக்குல்ல, அது அந்த முதற் பொருளை குறிக்கலை, அதனுடைய சினை பொருளுக்கு ஆகி வருகிறது. தாமரை பூ போல அப்படின்னு வருது. சினை அப்படின்னா உறுப்பு அப்படின்னு பேர். அப்போ தாமரை அப்படின்னு வரும்போது அதனுடைய பூவுக்கு ஆகி வருகிறது. இவ்வாறு ஒரு முதற்பொருளின் பெயர் அதன் சினை பொருளுக்கு ஆகி வருவதற்கு பொருளாகு பெயர் அப்படின்னு பேர். இப்போ நாம் அடுத்தது என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பொருளாகு பெயர் பார்த்துட்டோம். பொருளிடம் காலம் சினை குணம் தொழில் அப்படின்னு நம்ம பெயர் சொற்களை சொல்லுவோம்ல. இப்போ நாம் அடுத்தது பார்க்க போவது என்ன அப்படின்னா இடவாகு பெயர். இடவாகு பெயர் அப்படிங்கிறது தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இப்போ வகுப்பு அமைதியாக இருந்தது, வகுப்பு அமைதியாக இருந்தது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படின்னா என்ன பொருள்? வகுப்பு அமைதியாக இருந்தது இல்லை இல்லை, அந்த வகுப்பிலே இருக்கக்கூடிய மாணவர்கள் அமைதியாக இருந்தார்கள் அப்படின்னு தான் பொருள். அப்போ ஒரு இடத்தின் பெயர், ஒரு இடத்தின் பெயர், ஒரு இடத்தின் பெயர் என்ன பண்ணுது? அந்த பொருளை குறிக்கல, அந்த இடத்தில் உள்ள பொருளுக்கு ஆகி வருகிறது. அந்த இடத்தில் உள்ள பொருளுக்கு ஆகி வருகிறது. உள்ள பொருளுக்கு ஆகி வருகிறது. அதனால இதுக்கு என்ன பேரு அப்படின்னா இடவாகு பெயர் அப்படின்னு பேரு. இப்போ வகுப்பு அமைதியாக இருந்தது அப்படின்னு சொல்லும்போது வகுப்பு என்ற இடத்தின் பெயர் அந்த வகுப்புல இருக்கக்கூடிய பொருளாகிய மாணவர்களை குறித்தது. இதுக்கு இடவாகு பெயர் அப்படின்னு பேர். அடுத்தது நாம பார்ப்பது கால ஆகு பெயர். அடுத்து நாம பார்க்க போறது என்ன அப்படின்னா கால ஆகு பெயர், காலவாகு பெயர் அப்படிங்கிறது தான் இப்ப நாம பார்ப்பது. இப்ப இதுல பாருங்க, மார்கழி சூடினாள். மார்கழி சூடினாள் அப்படின்னா என்ன பொருள்? மார்கழி என்பது ஒரு மாதத்தினுடைய பெயர் தானே. அப்ப மார்கழி சூடினாள்னா அந்த மாதத்தை அவ தலையில வச்சுக்கிட்டு இருக்கா? இல்ல, அந்த மாதத்தில் மலரக்கூடிய பூ, டிசம்பர் பூவை தான் நம்ம தமிழ்ல மார்கழி பூ அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ அந்த இடத்துல பாருங்க, காலத்தின் பெயர் மார்கழி அப்படிங்கிறது ஒரு மாதம் தானே, காலத்தின் பெயர். மாதம், ஆண்டு, நாள், மணி, நிமிடம், வினாடி, இது எல்லாமே காலத்தின் பெயர் தான். அப்போ ஒரு காலத்தினுடைய பெயர் என்ன பண்ணுதுன்னா அந்த காலத்தில் உள்ள பொருளுக்கு ஆகி வருகிறது. அந்த காலத்தில் உள்ள பொருளுக்கு ஆகி வருகிறது. பொருளுக்கு ஆகி வருவது ஆகி வருவது என்னது? காலவாக்கு பெயர். காலவாகு பெயர் அப்படின்னா என்னன்னா காலத்தின் பெயர். அந்த காலத்தை குறிக்கல, அந்த காலத்தில் உள்ள பொருளுக்கு, அந்த காலத்தோடு தொடர்புடைய பொருளுக்கு ஆகி வருகின்ற காரணத்தினால இதுக்கு காலவாகு பெயர் அப்படின்னு பேரு. எடுத்துக்காட்டு மார்கழி சூடினாள். மார்கழி அப்படின்னா மார்கழி மாதத்தில் மலரக்கூடிய பூ அப்படிங்கிறது தான் பொருள். இப்போ அடுத்தது காலவாகு பெயர் பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது என்ன பார்க்கணும் நம்ம அப்படின்னா சினை ஆகு பெயர் பார்க்கணும். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது என்னது? சினை ஆகு பெயர். சினை அப்படின்னா உறுப்புன்னு அர்த்தம். சினையாகு பெயர். சினை அப்படின்னா உறுப்பு அப்படின்னு பேர். இப்ப பாருங்க, தாமரை மல்லிகை நட்டான் அப்படின்னு ஒரு தொடர் இருக்கு. மல்லிகை நட்டான். இப்போ இந்த மல்லிகை அப்படிங்கிறது சினை தானே, அது ஒரு பூவோட பேர் தானே. ஆனால் பூவையா நட்டான்? இல்லைன்னா அவன் பூவை நடலை, அந்த செடியை நட்டான் அப்படின்னு பொருள். அப்போ இங்கே பாருங்க, சினையின் பெயர். இந்த மல்லிகை அப்படிங்கிறது சினையின் பெயர். சினைனா ஒரு உறுப்பு, ஒரு பூவின் பெயர். சினையின் பெயர் எதுக்கு ஆகி வருது? அதனுடைய கொடிக்கு ஆகி வருகிறது. அதனுடைய கொடி அல்லது முதற்பொருள், கொடிக்கு முதற்பொருளுக்கு ஆகி வருகிறது. முதற்பொருளுக்கு இந்த இற்று வந்தா பக்கத்துல இன்னொரு இப்பு போடக்கூடாது. முதற்பொருளுக்கு ஆகி வருகிறது. இந்த மாதிரி வருவதற்கு சினையாகு பெயர் அப்படின்னு பேர். இந்த மல்லிகை அப்படிங்கிறது பூவினுடைய பெயர். ஆனால் மல்லிகை நட்டான் அப்படின்னு சொல்லும்போது அந்த செடி முழுவதையுமே, அந்த கொடி முழுவதுமே நட்டார்கள் அப்படிங்கிற பொருளை தான் நமக்கு உணர்த்துகிறது. அப்போ ஒரு சினையின் பெயர் அந்த சினையை குறிக்காம அதோடு தொடர்புடைய முதற்பொருளுக்கு ஆகி வருகின்ற காரணத்தினாலே இதற்கு சினையாகு பெயர் அப்படின்னு பேர். முதல்ல நம்ம பொருளாகு பெயர் படிக்கிறதும் இதுவும் ஒன்றுக்கொன்று சற்று மாறுபட்டு வரும். அதில் வந்து என்னன்னா முதற் பொருள் வந்து சினைக்கு ஆகி வரும். இங்கே வந்து சினை பொருள் என்னன்னா முதலுக்கு ஆகி வரும். சரிங்களா? அதை நீங்கள் ரெண்டு தடவையும் ஒப்பிட்டு படிச்சீங்கன்னா புரிஞ்சிடும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தது நாம் பார்ப்பது பண்பாகு பெயர். இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பண்பாகு பெயர். பண்பாகு பெயர் இதில் பாருங்க, நீலமணிந்தாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நீலம் அணிந்தாள் அப்படின்னு சொல்கிறோம். நீலம் அணிந்தாள் அப்படின்னு சொன்னால் என்ன பொருள்? நீல வண்ணத்தை தன்னகத்தே கொண்ட ஆடையை அணிந்தாள், அப்படிதானே பொருள். அப்ப நீலம் அணிந்தாள் அப்படிங்கும்போது என்ன உணர்த்துகிறது அப்படின்னா, இந்த நீலம் என்பது நிறப்பண்பு, நிறப்பண்பின் பெயர். அந்த நிறத்தை தன்னகத்தே கொண்ட ஆடையை குறிக்கிறது. அந்த நிறத்தை தன்னகத்தே கொண்ட கொண்ட எதை குறிக்குது? ஆடையை குறிக்கிறது.
அப்போ பாருங்க, இப்போ இதுக்கு என்ன பொருள் வருது, இது எப்படி ஆகு பெயராகிறது அப்படின்னா பண்பின் பெயர். நீலம்ங்கிறது ஒரு பண்பின் பெயர். இந்த பண்பின் பெயர் அந்த பண்பை குறிக்காமல் அந்த பண்பை தன்னகத்தே கொண்ட அதோடு தொடர்புடைய ஆடையை குறிக்கிறது. அதனால இதுக்கு பண்பாகு பெயர் அப்படின்னு பேர். இப்போ நாம் அடுத்தது பார்க்க போகிறது என்ன அப்படின்னா பண்பு பார்த்துட்டோம். அடுத்தது தொழிலாகு பெயர். தொழிலாகு பெயர். இப்போ பொங்கல் உண்டான் அப்படின்னு சொல்றோம். பொங்கல் உண்டான் அப்படின்னு சொல்லும்போது பொங்கல் அப்படிங்கிறது பொங்குதல் என்ற ஒரு தொழில். இப்போ பொங்கல் உண்டான் அப்படின்னா அந்த பொங்குதல்ங்கிற தொழிலையா ஒருத்தன் உண்டான்னு அர்த்தம். பொங்குதல் என்ற தொழிலை உடைய பொருளுக்கு ஆகி வருகிறது. இப்போ இது பாருங்க எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா தொழிலின் பெயர், இந்த பொங்குதல் என்ற தொழிலின் பெயர் பொங்கல் அல்லது பொங்குதல், பொங்கல் என்ற தொழிலின் பெயர். தொழிலின் பெயர் எதுக்கு ஆகி வருகிறது என்ற தொழில் பெயர் எதுக்கு ஆகி வருகிறது அப்படின்னா அந்த செயலை உடைய பொருளுக்கு ஆகி வருகிறது. இந்த பொங்கல் என்பது பொங்கல் என்ற தொழிலை குறிக்காமல் அந்த அந்த தொழிலை உடைய இல்லை அந்த தன்மை உடைய அந்த தன்மை உடைய பொருளுக்கு ஆகி வருகிறது. பொருளுக்கு ஆகி வருகிறது. அதனால இதுக்கு என்ன பேரு? தொழிலாகு பெயர் அப்படின்னு பேர். சரிங்களா? நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இன்னும் நமக்கு நிறைய இருக்கு. ஆறு தான் நம்ம பார்த்துருக்கோம். மொத்தம் ஆகு பெயர் பத்தொன்பது ஆகு பெயர்கள் இருக்கின்றன. அது எல்லாத்தையும் நாம் தொடர்ந்து பார்ப்போம். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் தமிழ் இலக்கணம் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இல்லைன்னா நீங்கள் ஒரு ஒரு தடவையும் போய் Madhisoodi Tamil இலக்கணம் அப்படின்னு போட்டால் தான் வரும். நான் உங்களுக்கு மிக எளிமையாக சொல்லித்தரணும் அப்படிங்கிறதுனால எளிமையாக சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் அதே மாதிரி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி.